கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத பகுதி 1 யோவான் 5:4. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம். ஆம் பிரியமானவர்களே, நம் விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசம் என்பது நாம் நம் தேவன் மீது வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. நம் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று அவரை மட்டுமே நம்பி எல்லாவற்றையும் நம்முடைய எல்லா காரியங்களையும் அவரிடம் ஒப்பு கொடுத்துவிட்டு அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பது தான். விசுவாசத்தினால் பைபிளில் என்னென்ன செய்தார்கள் என்று புதிய ஏற்பாடு எபிரேயர் 11 அதில் ஒரு அதிகாரம் முழுவதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம் தேவன் நாம் அவர் ஒருவரை மட்டுமே நம்பியிருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். ஏனென்றால் அவரால் மட்டுமே எல்லாவற்றையும் செய்ய முடியும். மற்றவர்களை நாம் நம்புவது வீண். இதை நமக்கு புரிய வைப்பதற்காகவே நமக்கு சில கஷ்டங்கள் வரும். அப்போதெல்லாம் தேவன் அமைதியாக இருக்கிறார். நாம் சில காரியங்களை தேவனிடத்தில் ஜெபத்தில் வைக்கும்போது அவர் சில வேளைகளில் மௌனமாக இருப்பதற்கு காரணமும் இதுதான். நாம் அவரை மட்டுமே விசுவாசிக்க வேண்டும் என்று, நாம் நம் தேவனால் எல்லாம் கூடும் என்று நம்ப வேண்டும் என்று நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நாம் நம் தேவனையே நம்பி நாம் அவரையே சார்ந்து அவரிடம் வேண்டி அதை பெற்றுக்கொள்ளும்போது, அவர் அதை தரும்போது நாம் பிசாசை ஜெயிக்கிறோம். அதுதான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நம் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று. நாமும் நம் தேவன் ஒருவரையே விசுவாசித்து அவரையே நோக்கி கூப்பிட்டு நம் தேவைகளை பெற்றுக்கொள்வோமே. நாமும் கூட உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக காணப்படுவோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் உலகத்தை ஜெயிப்பது என்பது பிசாசை ஜெயிப்பது. நாம் இந்த பூமியில் வாழும் நாட்கள் கொஞ்சம்தான். நாம் நம் தேவனோடு பரலோகத்தில் வாழும் நாட்கள் தான் அதிகம். அதில் நாம் இந்த உலகில் பாவங்களை ஜெயித்து துன்பங்களை சகித்து தேவனோடு வாழும்போது பிசாசை ஜெயிக்கிறோம். நம் விசுவாசம் தேவன் மேல் இருக்கும்போது பெரிய பெரிய அற்புதங்களை தேவன் செய்கிறார். நம்மை பிசாசு எவ்வளவுதான் நமக்கு துன்பங்களை கொடுத்து அவன் பக்கம் இழுத்து கொள்ள பார்த்தாலும் நாம் நம் தேவன் மேல் உள்ள விசுவாசத்தில் அதை எல்லாம் ஜெயித்து தேவனை அண்டி சேருகிறோம். பிசாசு எவ்வளவு முயற்சித்தாலும் தேவனால் ஜெயம் பெறுகிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய தேவனுடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு அவரால் ரட்சிக்கப்பட்டவர்கள். நம் விசுவாசம் பெரியது. நம்முடைய விசுவாசம் இவ்வுலகத்திற்கு உரியது அல்ல. நம்முடைய விசுவாசம் மேலானவைகளை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. நாமும் கூட நம் தேவனால் இது இழுக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு புதிதாய் பிறந்தவர்கள் என்று விசுவாசித்து உலகத்தையும் பிசாசையும் ஜெயிப்போம். ஆமேன். அல்லேலூயா.